கொக்கட்டிச்சோலையில அமைஞ்சிருக்கிற இதுல இருக்கிற தண்ணி வந்துட்டு இந்த நூற்றி எட்டு சிவண்ட சிவலிங்கத்தை திருமந்திரங்கள் வந்துட்டு இங்க சிவபூமி திருமந்திர அரண்மனை இந்த இடத்துல பேர் வந்துட்டு இந்த நந்திக்கு வந்துட்டு கொக்கட்டிச்சோலையில வந்துட்டு பெரிய ஒரு கதையே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், என்னடா முன்கூட்டியே வந்து பேசுகிறேன்றது யோசிக்காதீங்க. அதாவது நீங்கள் டைட்டில் பார்த்து தெரிஞ்சு கொள்வீங்க. இதில் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், நாங்கள் போகிற வழி பாதை வந்து எந்த வழி பாதைன்னு தெரியுமானவர் வந்துட்டு கொமெண்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் முக்கியமான விஷயங்கள் நிறையவே காட்டியிருந்தோம். ஒரு பாலம் இருக்குது, அங்கால வயல்வெளி இருக்குது, ரோட்டு வேலை நடக்குது, அங்கால கோயில் இருக்குது. நிறைய இப்படியான சிறப்பான சம்பவங்கள் வந்து ஒவ்வொன்றா நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த ரோட் வந்துட்டு தெரிஞ்சவங்க மறக்காமல் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமெண்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களோட ஊருன்னு சொன்னாலும் கொமெண்டில் வந்து சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். போகிற இடம் வந்துட்டு நல்ல ஒரு இடம், அமைதியான ஒரு இடம், ஒரு அப்படி ஒரு பக்தி பூர்வமான இடம். ஸோ அந்த இடத்த தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வெயிட் பண்ணியிருந்து வீடியோ பாருங்கள். வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், கொக்கட்டிச்சோலையில அமைஞ்சிருக்கிற நூற்றி எட்டு சிவலிங்கத்தையும் அதில் இருக்கிற சிறப்பு அம்சங்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு கொக்கட்டிச்சோலையான கிராமத்தில் இருக்குது. இது வந்து கோயிலோட சம்மந்தப்பட்டு நிறைய பேர் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணி இது செய்திருக்காங்க. யார் யார் ஸ்பான்சர் பண்ணிக்காங்க, அது மட்டும் இல்லாமல் கோயில்ற அமைப்பு எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா காட்ட போகிறோம். ஸோ இது மூலம் வந்துட்டு நிறைய பக்தடியார்கள் பார்த்து நமது மட்டக்களப்பில் அதுவும் கொக்கட்டிச்சோலையில் இப்படி ஒரு விஷயம் இருக்கின்றது பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதை நீங்கள் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இங்கே இருக்கிற சுவாரஸ்யமான விடயங்களை அறிஞ்சு எல்லாத்தையும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், இதனை அடுத்து பின்னாடி வந்துட்டு சிவபெருமாண்ட சிலோண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வளர்ச்சிக்கு இருக்கிற கட்டடம் வந்துட்டு கோயில் நிர்வாக கட்டப்பட்டதாகவும், இதுல இருக்கிற சிவன்ட சிலை வந்துட்டு எமது மட்டக்களப்புல இல்லைன்னு பேர் பதிப்பிட ஒரு ஆள் வந்துட்டு செய்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்துட்டு முக்கியமா என்ன செய்யணும்னு சொ அதாவது இதுல சிறப்பு வாய்ந்த விடயம் என்னன்னு சொன்னா, இந்த சிவனை சுற்றி இருக்கிற கைவிக்கல தொடலாம் தானே? இதுல இருக்கிற தண்ணி வந்துட்டு இந்த நூற்றி எட்டு சிவன்ட சிவலிங்கத்தை வந்துட்டு அபிஷேகம் தண்ணி வந்துட்டு இந்த தண்ணியை தான் வந்துட்டு யூஸ் பண்றாங்க. அது மட்டுமே இல்லாம இங்க நூற்றி எட்டு சிவலிங்கமும் வந்துட்டு இங்க சிவன் அடியார்கள் செய்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நூற்றி எட்டு சிவலிங்கம் வந்துட்டு மணி வந்துட்டு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூவாயிரம் திருமந்திரங்கள் வந்துட்டு அது வந்துட்டு செய்திருக்காங்க. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்டப்புறம் வாங்க வீடியோ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்துட்டு நான் சொன்னது போல யார் யார் ஸ்பான்சர் பண்ணிக்காங்க எல்லாமே வந்துட்டு இந்த பலகையில இருக்குது. கிழக்கிழங்கை கொக்கட்டிச்சோலை சிவபூமி திருமந்திர அரண்மனை இந்த இடத்துல பேர் வந்துட்டு. அது மட்டும் இல்லாம இந்த சிவபூமி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாசம் நாலாம் தேதி அடிக்கல் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணாம் மாசம் இருபத்தி நாலு வந்துட்டு இது திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் யார் யாரு உதவி வழங்கிக்காண்டு கட்டுமான பணி அறக்கட்டளை உதவி வழங்கியவர்கள் முதன்மையானவர்களான கட்டண திருப்பணி. என்ன இந்த இந்த இடத்துல வந்துட்டு கொக்கட்டிச்சோலை கோயில்ல வந்துட்டு என்ன சொல்ற இந்த இடம் வந்து கொக்கட்டிச்சோலை கோயில் வந்துட்டு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மண்டபம் வந்து கொடுத்திருக்காங்க யோகநாதன் குடும்பம் இங்கிலாந்து, மூலஸ்தானம் செய்து கொடுத்திருக்காங்க பாலசிங்கம் குடும்பம் இங்கிலாந்து. அது மட்டும் இல்லாம மூவாயிரம் திருமந்திரம் பதித்தல் வந்து அன்னலிங்கம் யவீன் குடும்பம் சுவிஸ். அடுத்து அது மட்டும் இல்லாம நூற்றி எட்டு மணிகள் சங்கர் குடும்பம் இங்கிலாந்து, நூற்றி எட்டு சிவலிங்கம் அன்பர்கள் என்று போட்டிருக்காங்க. அது இது யார் யாரு கொடுத்தன்னு நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னா பார்க்கலாம். இங்க இருந்துட்டு கொக்கட்டிச்சோலையில் இருந்து சிலவங்க வந்துட்டு இப்ப யூரோப் கண்ட்ரியா இருக்கட்டும், இப்ப லண்டன், இங்கிலாந்து, கனடா அப்படி எல்லா இடத்து போன பாட்டியும் வந்துட்டு இதை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ எங்கட வீடியோ மூலம் வந்துட்டு இந்த கோயில் எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றது உங்களுக்கு வடிவா கண்டுகொள்ளக்கூடிய இருக்கும். ஒரு ஏன்னு சொன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் ஊர்ல என்னென்ன நடக்குது எது நடக்குது எதுவுமே தெரியாம இருக்கும். ஸோ இங்க இருக்கிறத பாக்குறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஸோ அது எங்க மூலம் வந்துட்டு நிறைவேறினா அது உங்களுக்கு கிடைக்கிறது எங்களுக்கு கிடைக்கிற மிக ஒரு ஆஹ் சாமியோட ஒரு அருளா இருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு சிவலிங்கத்தையும் காட்டப்போறோம், வாங்க வீடியோக்களை இன்னும் போகலாம். இப்ப நீங்க பாக்குறது ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு முதலாவது சிவலிங்கம். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், சிவலிங்கம் எவ்வளவு சிவலிங்கம் நீங்க நீங்க பார்த்து கொள்ளலாம். சந்தேகமானவர்கள் வந்துட்டு எண்ணியும் பார்க்கலாம். பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும் அவ்வளவு எழுத்துக்கள் இருக்குது. நான் சொன்ன மூவாயிரம் திருமந்திரம் வந்துட்டு இங்க மாபிள்ல பதிவு செய்திருக்காங்க பாருங்க. இப்படியே பாத்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லா சிவலிங்கம் தான். மேல் பார்வைக்கு பாருங்க ஃபுல்லா மணி இருக்குது. இந்த கோயில்ல வந்துட்டு டெய்லி வந்துட்டு பூசை நடக்குது, தினம் பூ தின பூசை நடக்குது. ஆனா ஏர்லி மார்னிங் காலையிலே வந்துட்டு நடக்குது. காலையில வந்து சொன்னா ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா கோயில் பூசையும் பார்க்கலாம். நேர்த்திக்கடன் செய்யறவங்க இங்க வந்துட்டு அங்க தண்ணி இருக்குது. வடியா நூத்தி எட்டு சிவலிங்கத்தையும் வடியா உங்களோட கைகளால வந்துட்டு தொட்டு அந்த உங்களோட நேர்த்திக்கடனை நிறைவு செய்துட்டு போகலாம். பாருங்க, அப்படி சுத்தி சிவலிங்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் எல்லாத்துலயும் வந்துட்டு சிவலிங்கத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா தெரியும், இது வச்சிருக்காங்க பாருங்க, பூ இருக்குது பாருங்க. ஏண்டா இப்ப நாங்க வந்த டைம்ல வந்துட்டு பேன்ல அதுல பக்தாடியார்கள் நிறைய வந்திருந்தாங்க. இங்க பாருங்க, பின் அமைப்பை பாருங்க எப்படி இருக்கு கோயில். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு நான் நூற்றி எட்டு சிவலிங்கத்தையும் சுத்தி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அதுக்கு பிறகு இங்க மிச்சம் மிச்சதெல்லாம் காட்டுறேன் பாருங்க. நூற்றி எட்டு சிவலிங்கமும் எப்படி இருக்குன்னு. இது மட்டும் இல்லாம நான் இன்னொரு வீடியோவும் போட்டு இருப்பேன். நூற்றி எட்டு சிவலிங்கம் வந்துட்டு மயிலம்பாவளியில் இருக்குது, அதையும் நான் போட்டிருப்பேன். பார்க்காதாக்கள் போய் பாருங்க. பாருங்க, உங்களுக்கு நூற்றி எட்டாவது சிவலிங்கம் தான் இந்த கடைசியா இருக்கிற சிவலிங்கம். பாருங்க, நான் முன்னாடி சிவன் தின்னூத்த பூச்சி இருந்தது, இப்ப ஒப்போசிட்ல இருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல வந்துட்டு நூற்றி எட்டு சிவலிங்கம் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல நடுவுல வந்துட்டு பெரிய சிவலிங்கம் ஒன்று ஸ்பான்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஹ் பாலசிங்கம் குடும்பம் வந்துட்டு செய்து கொடுத்துருக்காங்க. இந்த நடுவுல இருக்கிற சிவலிங்கம் இங்க பாருங்க, சிவன் போட்டோவோட வந்துட்டு அழகா செய்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பதவி. அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா தெரியும், சிவன்ட வாகனம் இருக்குது, நந்தி இருக்குது. இந்த நந்திக்கு வந்துட்டு கொக்கட்டிச்சோலையில வந்துட்டு பெரிய ஒரு கதையே இருக்குது. இது நம்மட சமய பாட புத்தகத்துல வந்துட்டு நான் சின்ன வயசுல படிச்சது, ஆங்கிலேயர் வந்தது இதை என்ன கல்லை கொண்டு வச்சிருக்கின்ற கதைச்சதும் அது வந்துட்டு இல்லை இது உண்மையான சிவலிங்கம் சிவன்ட வாகனம் என்று சொல்லி அது வந்துட்டு ஆஹ் வெள்ளைக்காரன் எழும்பியிருந்து விரசினது எல்லாம் வந்துட்டு ஒரு கதை. கதை மட்டும் இல்லாத நிஜம், நிஜத்தில் நடந்தது வந்துட்டு எமது சமய பாட புத்தகத்துல வந்துட்டு இருக்குது. அதை நீங்க யார் யாருக்கெல்லாம் மெமரிஸ்ல இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம நீங்க கொமெண்ட்ல சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்துட்டு கொக்கட்டிச்சோலையிலிருந்து எத்தனை பேர் பாக்கீங்கன்னு மறக்காம கொமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போறீங்க. உங்களோட ஊருன்னு சொன்னா பாருங்க, அதாவது அந்த சிவலிங்கத்தை பார்த்த மாதிரி வந்துட்டு இந்த நந்தி சிலை வச்சிருக்காங்க பாருங்க. கீழே வந்துட்டு குட்டி பிள்ளையார் சிலை ஒன்று இருக்குது.
இதுல வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த திருமந்திர திருமந்திரம் வந்துட்டு கடவுள் வாழ்த்துன்னு பாருங்க. அதுல நம்பர் போட்டிக்கு இதுல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் மூவாயிரத்துக்கு வந்து நம்பர் போட்டிக்கு. இப்படி சுத்தி பாருங்க எவ்வளவு இதை வாய்ச்சி வாரன்னு சொன்னா ஒரு நாள் இல்லை, கொஞ்ச நாள் தேவை. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இதுல வந்துட்டு இப்போ மூவாயிரத்துல வந்துட்டு மூவாயிரம் கடைசி எங்க இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நான் சொன்னது போல பாருங்க, இந்த மூவாயிரம் மூவாயிரமாவது திருமந்திரம் தான் இது. வாழ்வே வாழ்க என் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க. பாருங்க, வாய்ச்சி பாருங்க. திருமந்திர அரண்மனை கட்டிட நிர்மாணம் ராசையா ஒப்பந்தகாரம் முனைக்காடு மட்டக்களப்பு. அது மட்டும் இல்லாம திரு ஆவண்ணா வினோத் கிளிநொச்சி, அங்கால வந்து கானா புருஷோத்மன் சீர்காழி இந்தியா. அதாவது இவங்க செய்யப்பட்டிருக்கிற ஆட்கள் வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு செய் செய்திருக்கிற ஆட்கள் வந்துட்டு டீட்டெயிலாக இது பாருங்க. அந்த பாட்டு படிக்காக பாடுங்க. ஓம் நம சிவாயவும் ஓம் நம சிவாயவே ஓம் நம சிவாயவும் ஓம் நம சிவாயவே ஓம் நம சிவாயவும் ஓம் நம சிவாயவே ஓம் நம சிவாயவும். ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிவன் கோயில் வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கொக்கட்டிச்சோலை என்ற பேர் வர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சால் வந்துட்டு கொக்கடிச்சோலையிலேருந்து ஒரு ஆள் பார்த்தா கூட எங்களுக்கு காணும். ஏன்னா ஒரு ஆள் பார்த்தா கூட இதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி கொக்கட்டிச்சோலை என்ற ஊருக்கு பேர் வர்றதுக்கான காரணம் தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் எமது மட்டக்களப்பில் இப்படி ஒரு பிரபலியமான ஒரு இது இருக்கின்றது, நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதை உலகறிய செய்யணும். ஸோ மறக்காம வந்துட்டு நீங்கள் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னடா எல்லாமே பக்தி வீடியோ போகிறேன் மட்டும் இல்லாமல் உங்களோட ஊர்லேயும் சிறப்பான விஷயங்கள் எல்லாமே நடந்தால் நாங்கள் ஒவ்வொன்றா வந்துட்டு காட்டரிக்கிறோம். மட்டக்களப்பில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் அழகாவே காட்டரிக்கிறோம். அதைத்தான் எங்களோட நோக்கம். மட்டக்களப்பு மட்டும் இதோட நிற்கிறதில்ல, இலங்கை வைஸ் வேர்ல்டு வைஸ் செய்யணுன்ற ஆசை. அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை, உங்களோட ஆதரவு தேவை. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னு சொன்னால் மறக்காம வந்துட்டு என்ன செய்யணும்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அப்போதான் வந்துட்டு இதை போன்ற நிறைய வீடியோக்கள் செய்து போகிற எங்களுக்கு விருப்பம் பெறும். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
ரனு.
பாய் பாய்.